Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் ஒரு முக்கியமான பதிவை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுது அப்படின்னா உங்களுடைய கர்மாக்கள் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். சில பேருடைய குடும்பத்தில் எல்லாம் சில கஷ்டங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக தொடரும். நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களும் அதே கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த கஷ்டம் இப்போதும் நம்முடைய குடும்பத்தை தொடருங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த கஷ்டம் வந்து சேர்ந்திருக்கும். இப்படி யாரோ ஒருவர் செய்த தவறுக்காக, கர்ம வினைக்காக நம்முடைய பரம்பரையே பாதிக்கப்பட்டிருக்கும். இப்படி பின்தொடரக்கூடிய அந்த கஷ்டத்திலிருந்து நாம் விடுபட ஒரு ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை தாங்க இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உதாரணத்துக்கு கொள்ளு பாட்டனுக்கு இருந்த நோய் நம்முடைய அப்பாவுக்கு இருக்கும். நம்முடைய அப்பாவுக்கு இருந்த அந்த நோய் நம்முடைய பிள்ளைகளுக்கும் இருக்கும். இது பரம்பரை வியாதியால் நம்ம குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம். சில குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக கடன் சுமை இருக்குங்க. யாராலையுமே அந்த கடனை கட்டவே முடியாத சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி சில குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக யாராவது ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இப்படி நம்ம குடும்பத்திற்கு அப்படின்னு ஒரு சில கஷ்டங்கள் தொடரும். அல்லது ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒரு சின்ன குழந்தை வந்து இறக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்படி உங்களுடைய குடும்பத்திற்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை மறக்காமல் செஞ்சிடுங்க. அந்த கஷ்டம் அன்னியோடு உங்களை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு தாங்க செய்யணும். அதுலேயும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் உத்திரட்டாதி நட்சத்திரம், வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அப்படி உங்களுக்கு நாட்கள் கிடைக்கல அப்படின்னா வேறு கிழமைகளில் தான் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருது அப்படின்னா இந்த வழிபாட்டை செய்யணும் அப்படின்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. எந்த கிழமையில் உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்தாலும் இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டில் செஞ்சுருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தொடங்கி இந்த வழிபாட்டை 5 நாட்கள் தொடர்ந்து செய்யணுங்க. இந்த விளக்கை பூஜை அறையில் ஏற்றணுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு காலை நேரத்தில் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. சக்கரை பொங்கல் செய்து ஒரு தாம்பாள தட்டின் மேலே வச்சு அந்த சக்கரை பொங்கலுக்கு மேலே கொஞ்சமாக அருகம்புல் வைக்கணுங்க. 2 வாழைப்பழம் அப்படின்னா அதுக்கு மேற்பட்ட வாழைப்பழங்களை கூட வைக்கலாம். இப்படி பூஜை அறையை அலங்காரம் செஞ்சுட்டு உங்களை பின்தொடரும் அந்த கஷ்டம் உங்களை விட்டு நீங்கணும் அப்படின்னு மனமுருகி குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாட்டின் போது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க குடும்ப தலைவனோ தலைவியோ இந்த வழிபாட்டை செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த சக்கரை பொங்கல், வாழைப்பழம், அருகம்புல் அத்தனையும் கொண்டு போய் அப்படியே பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுத்துடணுங்க. வழிபாடு இவ்வளோதாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் தொடங்கி இந்த வழிபாட்டை தொடர்ந்து 5 நாட்கள் செய்யணும். அதுபோல் பிளான் பண்ணிக்கோங்க. 5 நாட்களில் ஒரு நாள் கூட இடைவெளி விடக்கூடாதுங்க. 5 நாளும் இப்போ சொன்ன இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி பசுமாட்டிற்கு அந்த சக்கரை பொங்கல் வைக்கணுங்க. சக்கரை பொங்கல் செய்கிறத மட்டும் கொஞ்சம் நிறைவாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா பசுமாட்டிற்கு நாம் அதை கொடுக்க போகிறோம். ரொம்ப குறைவாக செய்யாமல் அட்லீஸ்ட் ஒரு 1/4 கிலோ பச்சரிசியிலாவது சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கும்படி பார்த்துக்கோங்க.
வழிபாடு இவ்வளோதாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை தொடர்ந்து 5 நாட்கள் இந்த விளக்கை ஏற்றி குலதெய்வத்தை வேண்டி இந்த சக்கரை பொங்கலை பசுமாட்டுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் தொடரும் அந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலத்தை அந்த கடவுள் வந்து கண்டிப்பாக கொடுத்துடுவாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய குடும்பம் அந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு நிம்மதி அடையுங்க. பொதுவாகவே நம்மளுடைய கர்மாக்கள் குறையணும் அப்படின்னா பசுமாட்டுகளுக்கு நம்ம உணவு கொடுக்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதையும் முறைப்படி குலதெய்வத்தை வேண்டிட்டு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு தொடர்ந்து 5 நாட்கள் செய்யும்போது கண்டிப்பான முறையில் பரம்பரை பரம்பரையாக தொடரும் எப்பேற்பட்ட கர்மாக்களும் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுறது கூட உங்கள் கர்மாக்கள் குறைஞ்சா மட்டுமே தான் இந்த வீடியோ உங்களை கண்ணில் படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இது நம்ம எல்லாருக்குமே மிகவும் ஒரு பயனுள்ள தகவல். இந்த அருமையான வாய்ப்பை யாருமே தவற விடாமல் பயன்படுத்தி நம்மளுடைய கர்மாக்களை குறைச்சி நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடையலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.